வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது மோர்க்குழம்பு. வெண்டைக்காய் மோர்க்குழம்பு நம்ம செய்யலாம். இந்த வெண்டைக்காய் மோர்க்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் மோர்க்குழம்பு வைக்கிறதுக்கு அரை லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிப்பான தயிராக இருந்தால் தான் மோர்க்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். இதை ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வைக்கும்போது மற்ற பொருட்களெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். மற்ற பொருள் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது பார்ப்போம். அரை லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. துவரம்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் ஆறு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், பன்னெண்டு பல். கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு இரநூறு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய டவரால் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல துவரம்பருப்பு, மிளகாய், பூண்டு, மல்லி, சீரகம், கடுகு, தேங்காய் எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துருந்தோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மாவு கரைச்சி ஊற்றின மாதிரி ஆகிடும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த தயிரை எடுத்து ஒரு பெரிய கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். கட்டியெல்லாம் உடையிற மாதிரி நம்ம மத்து போட்டு கடைஞ்சிட்டோம். அப்படி மத்து இல்லை உங்களுக்கு கடையிறதுக்கு கொஞ்சம் மலப்பாக இருந்துச்சுன்னா இதை வேறு வேறு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு மிக்சி ஜார்லேயே ரெண்டு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா லைட்டாக அடித்து ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ இதோடையே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம மோர் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பும் அதோடய போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு சவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் குறைச்சிட்டு நம்ம மிளகாயை போட்டுடலாம். மிளகாய் போட்டுட்டு நம்ம உடனே வெண்டைக்காய் போட்டுடலாம். நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தை தூவி விட்டு அனல் சிம்மில் வச்சுட்டு வதக்கிடலாம். இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால தான் இனிமேல் போடலாங்கிறேன். வெண்டைக்காய் ஓரளவு வதங்கிடுச்சு. பெருங்காயத்தை நல்லா தூவி விட்டுடலாம். தூவி விட்டு அதனால் சிம்மில் வச்சு நம்ம கிளறிட்டுருக்கோம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு.
மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்கிறதும் மோரும் கலந்து வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலே ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். மோர் குழம்பு ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா நீர்த்து போன மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. கொதிக்க ஆரம்பிக்கிற வரை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பருப்பெல்லாம் நம்ம போட்டுக்க முடியாது, அது வேக வேக அடியில் பிடிச்சிக்கும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த இடமெல்லாம் லேஸ் பொங்கி வர ஆரம்பிக்குது. தலை தலைன்னு கொதிக்க விடாமல் நம்ம ஆஃப் பண்ணிடணும். வெண்டைக்காய் நம்ம நல்லா வதக்கி இருக்கிறதுனால நல்லா வெந்துடும். இதுவே பூசணிக்காய், வாழைத்தண்டு, சவுச்சௌ எல்லாமே போடலாம். அது வேக வச்சு போடணும். இது வதக்கி அப்படியே விட்டுறலாம், ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். இந்த இதுலேயே வெந்துடும், இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். சுற்றி நல்லா பொங்கி திரண்டு வருது. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்தில் மோர் குழம்பு வேலை முடிஞ்சிடும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது உப்பு போடாதீங்க, முன்னாடியே போட்டுடணும். இல்லைன்னா நல்லா கொதி அடங்கி ரொம்ப நே கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வேணால் உப்பு போடலாம். பத்தலைன்னா ஆரம்பத்தில் நம்ம உப்பு போட்டு உப்பு பத்தலைன்னா கொதிச்சிட்டு இருக்கும்போது போட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த திக்னஸ் அதிகமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு தண்ணி கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளர் வேணால் ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு இந்த திக்னஸ் சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் மோர் குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.